நேபாளத்துல இருந்து இலங்கைக்கு கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டவர் உண்மையான செவ்வந்தியா என்று தனக்கு சந்தேகம் இருப்பதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில இப்போ ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. இவரே தனக்குரிய சந்தேகம் தொடர்புல பல கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. அதாவது செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பித்து ஓடும் போது அவருடைய முகம் நீள்வட்டமாக இருந்தது. நேபாளத்திலிருந்து கைது செய்து அவரை அழைத்து வரும்போது அவருடைய முகம் வட்டமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம செவ்வந்தியினுடைய தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கு. பியூமி அன்சமாலியுடைய கிரீமை பாவித்தாலும் கூட எட்டு மாதங்கள்ல இப்படி ஒரு மாற்றத்தை உணர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நேபாளத்துல வைத்து உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுக்கல செவ்வந்தியை பார்த்த உடனே நலமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அங்க செவ்வந்தி போன்று மற்றும் ஒரு பெண் இருக்கும்போது இவர் எப்படி கரெக்டா சரியான செவ்வந்தியை அடையாளம் கண்டுகிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வாகனம் செலுத்துற ஒருவர் சாதாரண ஒரு தவற விட்டாலே போலீசாரை பார்த்த உடனே அவங்க மத்தியில ஒரு பதற்றம் இருக்கும். ஆனா செவ்வந்தி ஒரு கொலை தொடர்பான குற்றவாளியா இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் முகத்துல எந்த பயமுமே இல்லை. மாறாக அவர் சிரித்து கொண்டே நாட்டுக்கு வந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடியதா இருந்தது. செவ்வந்தி எப்படி அழைத்து வரும்போது நாடளாவிய ரீதியில எல்லா ஊடகங்களுமே செவ்வந்தி தொடர்பான காணொளிகள், புகைப்படங்கள் எல்லாத்தையுமே வெளியிட்டாங்க. இதன் அடிப்படையில நாட்டுல இருக்க எல்லாருக்குமே செவ்வந்தி யாருன்றது தெரியும். இப்படி இருக்கும்போது செவ்வந்தி தங்கியிருந்த இடங்களுக்கு அவர் அழைத்து சென்று விசாரணைகள் நடத்தும் போலீசார் எதற்காக செவ்வந்தியுடைய முகத்தை மறைத்து கொண்டு அந்த இடங்களுக்கு அழைத்து செல்றாங்க? அதாவது நாட்டுல எல்லாருக்குமே செவ்வந்தி யாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு, அவரிடம் விசாரணை நடக்குதுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எதற்காக அவருடைய முகத்தை மறைத்து அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்து சென்று விசாரணைகள் நடத்துறாங்க? இதன் அடிப்படையில எனக்கு அவர் செவ்வந்தியான்ற சந்தேகம் இருக்குன்னு கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருப்பதாகவும் கூறியிருக்கிறாரு. அதாவது பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்ர பத்மே தான் செவ்வந்தியை நேபாளத்திற்கு அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது கெஹல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்ட பிறகு அவர் செவ்வந்தி தொடர்பான உண்மைகளை கூறுவார் என்று செவ்வந்திக்கு தெரியும். இருந்தும் ஏன் செவ்வந்தி நேபாளத்தை விட்டு தப்பி செல்றதுக்கு முயற்சிக்கல? இவ்வாறு செவ்வந்தி தொடர்பா பல சந்தேகங்கள் இருக்கு, பல விடயங்கள் முரணா இருக்கு. இப்படி பார்க்கும்போது இந்த போலீசார் நேபாளத்திலிருந்து கைது செய்து அழைத்து வந்தது உண்மையான செவ்வந்தியா அப்படின்ற சந்தேகம் தனக்கு இருக்கிறதா முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவிச்சிருக்கிறாரு.